நம்ம தோட்டத்தில் எடுத்தோம் இல்லைங்களா பால் வெற்றிலை வள்ளிக்கிழங்கு பாருங்க, இதை கட் பண்ணிட்டேன். இதை நாம் இப்போ வறுவல் செய்யலாம். எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இது முளைச்சி வந்துருச்சு. இதை வந்து நம்ம நெட்டிக்குவோம். நெட்டினா நம்ம அடுத்த வருஷத்துக்கு கிழங்கு வந்துடும். பாருங்கள், ரெண்டு கிழங்கு தோல் சீவிட்டு எப்படி வறுவல் பண்ணு காமிக்கிறேன். இதுவும் வெற்றிலை வள்ளி தான். இது சந்தன வள்ளியா, சந்தன வெற்றிலை வள்ளியா என்னென்னு பார்க்கணும். அறியும் போது பார்க்கலாம். அன்றைக்கி எடுத்த இல்லைங்களா? சரி, நம்ம இது என்ன பண்ணுவோம், சீவிக்குவோம். பார்த்திங்களா, தோல் சீவிக்கலாம். தோல் சீவிட்டு உண்டை உண்டை கட் பண்ணிவிட்டு குறிச்சிக்கலாம். இது எடுத்து தை பொங்கலுக்கு எடுத்தாச்சுங்க. பொங்கலுக்கு அப்புறம் எடுத்தாச்சு. தை மாசி பங்குனி சித்திரை 4 மாதம் ஆனால் கூட கிழங்கு பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். மேலே முளைப்பே வந்துருச்சு பாருங்கள். இது நடவு செய்யறதுக்கு முளைச்சே வந்துடுச்சு பார்த்தீங்களா? ஆனால் கூட கிழங்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இதே வேறு கிழங்குலாம் வீணாக போயிடும். இதெல்லாம் பாரம்பரிய கிழங்கு. இந்த கிழங்கு சளி பாருங்கள். கிழங்கு தோல் சீவியாச்சு. ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம் வறுக்கறக்கு. இதோட மருத்துவ குணம் என்னென்னா சளி, காய்ச்சல், இருமல், அப்புறம் ரத்த அழுத்தம், இதுக்கெல்லாம் நல்லதாமாங்க. இதோட இந்த கிழங்கோட செடியில் இலை, தண்டு அது கூட யூஸ் பண்ணலாமா? நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணதில்லை. அது கூட சமைக்கலாமாமாங்க. சமைச்சு பார்க்கணும். எப்படி இருக்கு பாருங்க கிழங்கு, அழகாக இருக்குது ரவுண்ட் ரவுண்டாக. இது என்ன ஒரு வழுவழுப்பு தன்மை இருக்குதுங்க இந்த கிழங்குல பார்த்தீங்களா? நான் சமைக்கும்போது போயிடும். அதனால் இது கொஞ்சம் கையை அரிக்கும். நம்ம வெட்டும்போது கொஞ்சம் கைக்கு வந்து கை கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயா அல்லது தூளுப்பா இப்படி நம்ம போட்டுட்டு அறுத்தோம்னா நம்மளுக்கு அந்த கையை அரிக்காதுங்க.
இது நம்ம தோட்டத்திலேயே விளைய வச்சு சாப்பிட்றோம். இது தை மாதம் கடைசியில் எடுத்துட்டேங்க. இப்போ என்ன வைகாசி பிறந்தாச்சு. இப்போ கூட கிழங்கு எப்படி நல்லா இருக்குது பாருங்கள். ஆனால் முளைச்சி வந்துடுச்சு. முளைச்சி வந்தால் கூட கிழங்கு வாடலை. அந்த முளைச்சி வந்ததை இப்போ நான் இது பண்ண போகிறேன். கோகோ பீட்டில் ஊனி வச்சுட்டு அப்புறம் மண்ணெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா தழுத்ததுக்கப்புறம் அதில் எடுத்து நட்டிடுவேன். போன வருஷம் இந்த கிழங்கு எனக்கு கிடச்சிருச்சுங்க. இந்த வருஷம் கிடச்சிருக்கு பாருங்கள். இதை போய் இப்போ நட்டிட்டு வந்துடலாம். இந்த கிழங்கை வேக போட்டுடலாங்க. தண்ணி வச்சுருக்கேன். லைட்டாக வேக போட்டு எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குங்களா. மூடி வச்சிடலாம், வேகட்டும். கிழங்கு வெந்துருச்சுங்க. வடிச்சுக்குவோம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இதில் என்னென்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுத நச்சு வச்சுருக்கேன். நீங்கள் அரைச்சும் கூட போட்டுக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா தூள் வச்சுருக்கேன். மசாலாத்தூள் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆறட்டும், கொஞ்சம் எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ வடைச்சட்டி வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. இரும்புக்கல்ல வடைச்சட்டி வச்சுருக்கு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். எண்ணெய் ஊற்றிருக்கு வடைச்சட்டியில். கடுகு போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் போட போகிற உள்ள. கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம்.
இது வேக வச்சு செஞ்சால் நல்லதுங்க. ஆயிலில் பொரிக்கும்போது அதோட சத்துக்கள்லாம் குறைஞ்சி போயிடும். அதனால சும்மா அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம். வேக வச்சு எடுத்து அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம். தோசைக்கல்லையும் வச்சு அப்படியே திருப்பி போட்டு எடுக்கலாம். அப்படி செஞ்சால் இஞ்சி பூண்டு போட முடியாதுன்ட்டு நான் இப்படி பண்ணுறேன் பாருங்கள். இதோட இந்த மசாலா தூளெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ இந்த கிழங்கு என்ன பண்ணணுன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்ல மணம் பாருங்கள், சூப்பர் மணம். இப்போ நம்ம இந்த கிழங்க வாங்க, இதில் மசாலா தூளெல்லாம் போட்டோம். கிழங்கு ஃபுல்லாக கொட்டிக்கலாம். அப்படியே மெதுவாக அப்படியே ஃப்ரை பண்ணுவோம். இந்த இரும்பு கல்லுனால கொஞ்சம் சீக்கிரம் ஃப்ரை ஆகும். டேஸ்ட்டு நல்லா இருக்கும் பாருங்க, நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். அவ்வளோதான், வறுத்தாச்சு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துலேயும் வச்சு சாப்பிட்லாம். இப்போ பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். அவ்வளோதாங்க.
எப்படி அருமையாக இருக்குது பாருங்க. இதோட மருத்துவ குணம் அவ்வளோ இருக்குங்க. இது பாரம்பரிய கிழங்கு, பால் வெற்றிலை வள்ளி கிழங்கு. வெற்றிலை வள்ளி கிழங்குல இது ஒரு வகை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.